உலகிலேயே எதை கொண்டு தாக்கினால் அதிக காயம் ஏற்படும்? இந்திரனின் வஜ்ராயுதத்தாலா, அல்லது விஷ்ணுவின் சக்கரத்தாலா, அல்லது பீமனின் கதையாலா, இல்லையேல் காண்டீபத்தின் பானத்தாலா? எதுவும் இல்லை. உலகிலேயே அதிகமான காயத்தை ஏற்படுத்தக்கூடியது நாம் கூறும் வார்த்தைகள், நாம் அளிக்கும் வாக்கு. வார்த்தை என்பது ஒரு பானம், ஒரு அஸ்திரம். அப்படியென்றால் நமது நாவு நாம் அந்த நாணை ஏற்றுவதற்கான வில்லாகும். வார்த்தையால் அமிர்தமாக மாறி ஒருவருக்கு வாழ்க்கை அளிக்க இயலும். அதேபோல் நஞ்சாக மாறி அது எய்தவரின் வாழ்க்கையையே அழிக்கவும் அது காரணமாகிறது. வார்த்தைகளின் காரணமாக ஏற்படும் காயங்களுக்கு எந்த ஒரு வைத்தியரிடமும் மருந்தே கிடையாது. ஆதலால் எந்த ஒரு பொருள் ஆழமான காயத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த பொருள்தான் மிகவும் மகத்துவமானதும் கூட. அதேபோல் வாக்கு மிகவும் மகத்துவமானதாகும். ஆதலால் அன்பாக மென்மையாக பேச முயற்சி செய்யுங்கள். வாக்களிப்பதற்கு முன்பு நன்றாக சிந்தித்து பிறகு வாக்களியுங்கள்.